பழம்பெரும் நடிகை எஸ்பிஎல் தனலட்சுமியை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு அப்புறமா இந்த வீடியோவை பாருங்கள். ஆமாங்க, இந்தியா முழுவதுமாக ஒவ்வொரு மொழி திரைப்படத்துறையிலும் சினிமா குடும்பங்கள் நிறைய இருக்குது. ஆனால் ஒரு குடும்பத்திலேருந்து ஏழு நாயகிகள், ஒரு இயக்குனர், ஒரு கேமராமேன் வந்து தமிழ் சினிமாவை ஆண்டனர் என்றால் நம்ப முடிகிறதா? ஆமாம், உண்மைதான். தமிழ் சினிமாவின் முதல் கனவு கன்னி டி ஆர் ராஜகுமாரி குடும்பம்தான். இந்த குடும்பத்தை பற்றி பேச வேண்டும் என்றால் அவர் பாட்டி குஜலாம்பாள், அதாவது கர்நாடக பாடகி, அவங்களுக்கு பிறந்த குழந்தைங்க தான் பின்னால் தமிழ் சினிமாவை ஆண்டனர். தஞ்சாவூர் தான் இவங்களோட பூர்வீகம். இந்த குடும்பத்திற்கு முதல் சினிமா என்ட்ரி எஸ்பிஎல் தனலட்சுமி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் நடிகையாக ஜொலித்தவர் எஸ்பிஎல் தனலட்சுமி. இந்த குடும்பத்தின் முதல் தலைமுறை நடிகையும் இவங்க தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சாம் ஆண்டு நேஷ்னல் மூவி டோன் என்ற தயாரிப்பு கம்பெனியின் முதல் படம் பார்வதி கல்யாணம். முதல் படம் என்பதால் அதில் நடிக்க தகுதியானவர்களை தமிழ்நாடு முதலும் தேடினாங்க தயாரிப்பாளர் மாணிக்கம். அந்த தேடலின் ஒரு பகுதியாக தஞ்சாவூர் சென்றபோது தனலட்சுமியின் நடன நிகழ்ச்சியை பார்த்துவிட்டு அவரையே தன்னோட படத்திற்கு நாயகியாக தேர்ந்தெடுக்கிறாருங்க. அழகான பெண்கள் அனைவரும் நடிகைகளாகவே தெரிவார்கள் அப்படின்னு அவங்கள வந்து ரொம்ப வந்து பெருமையாக பாராட்டுறாருங்க. ராஜகுமாரி என்று மாற்றி தனது கச்ச தேவயானியால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு நடிக்க வைக்கிறாங்கங்க. தனலட்சுமியின் சகோதரி மகள்தான் இந்த ராஜகுமாரி. எம்ஜிஆர் நடிப்பில் வெளியான பெரிய இடத்து பெண் என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழில் அறிமுகமாகி அந்த படத்தில் கட்டோடு குழலால ஆட என்கிற பாடல் மூலம் ஜோதிலட்சுமி பிரபலமாகறாங்க. சேது திரைப்படத்தில் ஹிட் அடித்த காணா கருங்குயிலே பாடலுக்கு குத்தாட்டம் போட்டிருப்பாரே, அவர் தான் அந்த ஜோதிலட்சுமி. தமிழ் சினிமாவில் மறக்க முடியாத படமாக அமைந்த ஜெகன்மோகினி திரைப்படத்தின் நாயகி தான் ஜெயமாலினி. ஜோதிலட்சுமி முந்நூறு திரைப்படங்களை நடிச்சிருக்காங்க என்றாலும் ஜெயமாலினி ஐநூறு திரைப்படங்களில் பணியாற்றியிருக்காங்க. இந்த குடும்பத்தின் அடி அடுத்த வாரிசு தான் ஜோதி மீனா. உள்ளத்தை அள்ளித்தா படத்தில் கவுண்டமணிக்கு ஜோடியாக நடித்தவர் தான் ஜோதி மீனா. இவர் விஜய், அஜித் உள்ளிட்ட நடிகர்களுடன் குத்துப்பாடலுக்கு நடனமாடியிருப்பாங்க. சில திரைப்படங்களில் கேரக்டர் ரோல்களையும் நடிச்சிருக்காங்க. ஜோதி மீனாவின் தந்தை ஒரு கேமராமேன். இப்படி இந்த குடும்பமே தமிழ் சினிமாவில் கோலோச்சி வந்தது. எனினும் தற்போது இந்த குடும்பத்தை சேர்ந்த எவரும் சினிமாவில் இல்லை. ஆமாம், ஜோதி மீனா கடைசி தலைமுறை நடிகை. ஜோதி மீனா ஒரு மருத்துவரை திருமணம் செய்து கொண்டு வீட்டோட மனைவியாக செட்டில் ஆகிட்டாங்க. இவங்களுக்கு ஒரு மகனும் மருத்துவராக இருக்கார். அப்படி சினிமா குடும்பமாக இருந்து தற்போது மருத்துவ குடும்பமாக மாறியிருக்காங்க. இந்த குடும்பத்தை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் நாளைக்கு இது போன்ற சினிமா குடும்பங்களை பற்றி ஒரு வீடியோ வந்து உங்களுக்காக வந்து கொண்டு வரேன். Bye friends.